செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய தினம் மாலை நேரம் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இலங்கைக்கான விஜயத்தினை மேற்கொள்ளுகின்றார். விஜயம் மேற்கொள்ளுகின்ற அந்த சூழ்நிலை தொடர்பிலும் அந்த விஜயத்தின் போது கடந்த காலங்களில் பின்பற்றப்படாத மிக முக்கியமான விடயங்கள் பின்பற்றப்படுவது தொடர்பிலும் தான் இப்போது பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விடயப்பரப்பு இருக்கின்றது. அந்த வகையில் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வருவதற்கான அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் பூர்த்தியாகி இருக்கின்றன. இந்த காணொளி பதிவேற்றப்படுகின்ற போது அல்லது அதற்கு முதல் அவர்களுடைய வருகை இலங்கையில் நிகழ்வதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகளவில் இருக்கின்றன. இந்திய தூதரகத்தை பொறுத்தவரையில் பல முயற்சிகள் அல்லது பல பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்று அனைத்து விடயங்களிலும் தீவிரத்தன்மையோடு செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நரேந்திர மோடி அவர்களின் பாதுகாப்பு பிரிவினர் கூட பலத்த அல்லது வழமைக்கு மாறான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். அவருடைய இலங்கை விஜயத்தின் போது இலங்கை விஜயத்திலே பயன்படுத்தப்பட போகின்ற உலங்கு வானூர்திகள் தொடங்கலாக அதில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட போகின்ற பாதுகாப்பு அணியினர் கூட இந்திய அரசால் தரம் வாய்ந்தவர்கள் அல்லது தரம் பிரிக்கப்பட்டு இலங்கை நோக்கி நகர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். அவருடைய பயணத்தின் போது MI-17 உலங்கு வானூர்தி பயன்படுத்தப்படுவதற்காக 4 உலங்கு வானூர்திகள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் மேலதிகமான ஒரு சில விசேட உலங்கு வானூர்திகள் இலங்கைக்குள் அனுப்பப்படலாம் என்று டெல்லியின் பாதுகாப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்லாது இந்த உலங்கு வானூர்திகள் அனுப்பப்பட்ட அதே வேளையில் 40க்கும் மேற்பட்ட இந்தியாவின் சிறப்பு தேர்ச்சி பெற்ற விமானப்படை அதிகாரிகள் அங்கு பணிக்காக அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அல்லது அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் இந்திய மத்திய அரசு சார்பில். ஏன் இவர்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள், எதற்காக அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் என்கிற சந்தேகம் எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றது. இன்று காலையில் கூட அதாவது கொழும்பு வான்பரப்பினுடைய அதிகமான இடங்களில் இந்த 4 உலங்கு வானூர்திகளுடைய பரப்புகள் தான் கூடுதலான அளவில் மக்களால் அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட கொழும்பு வான்பரப்பு இந்திய விமானப்படையினுடைய ஒரு பகுதியான கட்டுப்பாட்டுக்குள் வந்திருப்பதாக உணரக்கூடியதாக இருக்கின்றது. சில வேளை இலங்கை அரசு கூறலாம், இவ்வாறான தகவல்கள் இல்லை, வான்பரப்பு என்பது எங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. இலங்கை அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் வான் பாதுகாப்பு என்பது நரேந்திர மோடி வந்து திரும்பும் வரைக்கும் இந்தியாவின் கரங்களுக்கு உத்தியோகப்பற்ற முறையில் பரிமாறப்பட்டிருக்கின்றது அல்லது கையளிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் பொருள் கூடும். 40க்கும் மேற்பட்ட சிறப்பு தேர்ச்சி பெற்ற விமானப்படையின் அதிகாரிகள், விமானப்படையின் கொமாண்டோக்கள் இலங்கைக்குள் வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது அந்த பயணத்திலே பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது, நரேந்திர மோடி அவர்கள் இன்றைய தினம் மாலை இலங்கைக்கு வந்தாலும் 6ஆம் தேதி வரையும் இலங்கையிலே தரித்திருக்க போகின்றார். அதனோடு அவர் சுதந்திர சதுக்கத்திலே நாளைய தினம் வரவேற்பு நிகழ்வு ஒன்றும் இலங்கை அரசால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வரவேற்பு நிகழ்வு நடத்தப்படுகின்ற பகுதிக்கு இந்தியாவின் விசேட கொமாண்டோ படையணி ஒன்று தற்போது அந்த இடத்தை சென்று மேலதிக பாதுகாப்பு பணிகள் அல்லது அங்கிருக்கக்கூடிய பாதுகாப்பு சூழ்நிலைகள் தொடர்பில் அறிந்திருப்பதாக சுதந்திர சதுக்கத்தில் இவர்களை அவதானித்தவர்கள் தரப்பால் இந்த தகவல் கிடைத்திருக்கின்றது. நரேந்திர மோடி அவர்களுடைய பயணம் என்பது இலங்கைக்கு கட்டாயமாக செல்ல வேண்டும். ஆனாலும் அதில் பல அச்சங்கள் அல்லது பல அவர்களுக்கான பாதுகாப்பு கெடுபிடிகள் என்பது வழமைக்கு மாறாக இப்போது நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. ஏன் இந்த வழமைக்கு மாறான பாதுகாப்பு கெடுபிடிகள் அல்லது நரேந்திர மோடி அவர்கள், அதாவது இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கை சென்றார், அதே போன்று இலங்கைக்கு பல நாட்டு தலைவர்கள் எல்லாம் வருகின்றார்கள், நரேந்திர மோடி வருகின்ற போது மட்டும் ஏன் இந்த நிகழ்வு இடம்பெற்றது என்கின்ற ஒரு சந்தேகம் எல்லோரிடம் இருக்கலாம். அல்லது இவர் இப்படித்தான் எல்லா இடங்களும் போகின்ற போது வழமைக்கு மாறான இப்படியான ஏற்பாடுகளை செய்கின்றோம் அல்லது செய்கின்றார்கள் என்கின்ற பார்வையும் பலரிடம் இருக்கலாம். ஏனென்று சொன்னால் சுவாமி விவேகானந்தர் அவர்கள் இலங்கை வந்த போது கூட, ஒரு ஆன்மீக உரையாற்ற வந்த போது கூட அப்போதும் அவர் இலங்கையிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. அதன் பின்னர் ராஜீவ்காந்தி அவர்கள் இலங்கை வந்த போது அவருக்கு வழங்கப்பட்ட அணிவகுப்பின் போது அவருக்கு கடற்படையின் அதிகாரி ஒருவரால் விஜயமுனியால் அவர் தாக்கப்பட்டார். இந்த இரண்டு சம்பவங்கள் இன்று வரைக்கும் இந்திய மத்திய அரசில் என்பதை கடந்து இந்திய நடுவண் அரசினுடைய ஒரு பெரும் அவமானப்பட்ட இடமாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு நிகழ்வு நரேந்திர மோடி அவர்களுக்கு இடம்பெற்றுவிடக் கூடாது. அதற்கும் அப்பால் மக்கள் விடுதலை முன்னணி என்று எந்த ஒரு சூழ்நிலையிலும் இலங்கையின் ஆட்சியை அலங்கரிக்காத மக்கள் விடுதலை முன்னணியினர் இப்போது ஆட்சியில் இருக்கின்றார்கள். அவர்கள் இந்திய அரசை அல்லது இந்திய கொள்கையை முற்றுமுழுதாக நிராகரித்தவர்கள். அவர்கள் மத்தியிலும் கூட இவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்கலாம். அதனால் தான் இந்த பாதுகாப்பு கெடுபிடிகள், வழமைக்கு மாறான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் இந்திய அரசு சார்பில் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்திய அரசு சார்பில் இந்திய தூதரகங்கள் இதற்கு பொறுப்பாக்கப்பட்டிருந்தாலும் நரேந்திர மோடி அவருடைய பாதுகாப்பு விவகாரங்களை கவனிப்பதற்காக சிறப்பு விசேட அணியினர் இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டு இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு அணியினர் வந்து அவர் செல்லுகின்ற இடங்களில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அல்லது அந்த இடங்கள், அந்த இடத்தின் அண்மையாக இருக்கக்கூடிய நிலவரங்கள் தொடர்பான விவகாரங்களை ஆராய்வதற்காகவும், இன்னும் ஒரு அணியினர் நரேந்திர மோடி செல்லுகின்ற போது அவருக்கு முன்னாகவும் பின்னாகவும் அவரோடும் செல்வதற்கும், அது பலர் மக்களோடு மக்களாக அல்லது அவர் செல்லுகின்ற இடத்தில் பொதுமக்களோடு இணைந்திருப்பதற்கான இப்படியான பிரிவுகள் எல்லாம் அங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் கூட இந்த பயணத்திலே பல விடயங்கள் மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. இரு நாடுகளும் பல ஆண்டுகளாக பாதுகாப்பு துறையில் ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார்கள். 2022ஆம் ஆண்டு டோனியர் கடல்சார் விமானம் ஒன்றை வழங்கியிருந்தார்கள். அந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் பாதுகாப்பு துறை சார்ந்த ஒப்பந்தத்தின் போது இந்த விமானம் பரிமாறப்பட்டிருந்தது. இதற்கான பயிற்சிகள் கூட இந்தியாவில் வழங்கப்பட்டு மீண்டும் இலங்கையில் அவர்கள் அந்த விமானத்தை இயக்கி கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு புறம் இருக்க, கடந்த டிசம்பர் மாதத்திலே இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. என்னவென்று சொன்னால், இரு நாடுகளுக்கும் பெருங்கடல் பிராந்தியத்தை சுதந்திரமாக திறப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் தங்களுக்குள் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்துவதற்கான பயிற்சி மற்றும் கூட்டு பயிற்சிகள் மூலம் பேரிடர் தணிப்பு நிவாரணம் மற்றும் பரிமாறு. இந்த கடல்சார் ஒப்பந்தம் தான் இங்கு ஆபத்தாக வரப்போகின்றது. அனுரகுமார திசாநாயக் அவர்கள் கூறினார், தான் ஆட்சி அமைத்ததும் இந்திய மீனவர்கள் அத்துமீறி இலங்கை கடற்பரப்புக்குள் மீன் பிடிப்பதனை தடுத்து நிறுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வேன், கடந்த அரசுகள் போல் இல்லாமல் இந்த அரசில் நாங்கள் இதனை உறுதியாக செய்வோம் என்று கூறினார். மோடி அவர்கள் இந்த ஒப்பந்தத்தினூடாக அவருக்கு ஒரு கைவிலங்கிட போகின்றார். அதன் பின்னர் அவர் எதனையும் செய்ய முடியாது. இந்திய இலங்கை கடற்பரப்புக்குள் இந்திய கடற்படையினுடைய ஆதிக்கம் இருக்க போகின்றது, அல்லது இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைகின்ற இந்திய மீனவர்கள் தொடர்பில் இவர்கள் எதுவும் செய்ய முடியாது. சந்திரசேகரன், அமைச்சர் சந்திரசேகரன் குறிப்பிடுவது போன்றும், அல்லது இனி கடந்த அரசு எதிர்க்கட்சியாக இருந்தபோது இவர்கள் கூறிய எதனையுமே இவர்கள் செய்யாது, இப்படியே இது கிடப்பில் போடப்பட போகின்றது. அதற்குத்தான் இந்த கடல்சார் ஒப்பந்தத்தினூடாக இவர்களுக்கான கிடுக்குப்பிடியொன்றை மோடி ஏற்படுத்தி இருக்கின்றார். அந்த கடல்சார் ஒப்பந்தம் வலுவாக இடம்பெற போகின்றது. அதன் அடிப்படையில் இந்திய மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் எந்த ஒரு மிரட்டலையோ அல்லது அவர்களை தடுப்பதற்கான ஏற்பாடுகளோ இல்லை. கச்சதீவிலே அண்மையிலே திருவிழாவில் கலந்து கொண்ட இந்திய மீனவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நாங்கள் இலங்கைக்குள் செல்லுகின்ற போது அங்கிருக்கக்கூடிய மீனவர்கள் எங்களை பார்த்து கொண்டிருக்க வேண்டும், அங்கிருக்கக்கூடிய கடற்படையினர் எங்களுக்கு எதிராக செயற்படக்கூடாது, நாங்கள் மீன் பிடிக்கும் வரையும் எங்களுடைய பாதுகாப்பை அவர்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் இயல்பாக கூறியது இப்போது ஒப்பந்தமாக போகின்றது. அதனுடன் வடமாகாண கடற்பரப்பு இந்தியாவின் கட்டுப்பாட்டுக்குள் வரப்போகின்றது. மீன்பிடிக்கு மட்டும்தானா அல்லது அதற்கு மேலதிகமாக எதிலும் வரப்போகின்றதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலை தான் இங்கு நிலவி கொண்டிருந்தாலும் இந்தோ இலங்கை மின்சார கட்ட இணைப்பு திட்டமானது மன்னார் கடல் அடிக்கு இடையில் கேபிள் முறையில் ஏற்படுத்தப்படுவதற்கான ஒப்பந்தம் இடம்பெறப் போகின்றது. அதற்கு சன்மானமாக மன்னார் வைத்தியசாலையினுடைய அபிவிருத்தியை இந்தியா பல வகையில் செய்ய இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த மன்னார் கடலுக்கு அடியால் கேபிள் தொடர்பானது பெரும் ஒரு சிக்கலில் முடிவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கடந்த காலங்களில் கூறப்பட்டது. மோடி மிகவும் லாபகமாக அனுரவை கையாளுகின்றார். அனுரவுக்கும் ஒரு நஷ்டமில்லை. tamilar பகுதிகளை முழுமையாக இந்தியாவிடம் கொடுக்கின்றோம் என்கின்ற பெயரில் அதனை ஒரு கட்டுப்பாட்டோடு தனக்கு கீழ் தன்னுடைய அனுகூலனுக்காக மட்டுமே அதனை பயன்படுத்த போகிறார். இலங்கை ஒரு எரிசக்தி மையமாக மாற்றுவதே இதன் நோக்கம் என்றும் இந்திய இலங்கை மின்சார கட்டம் இணைக்கப்பட உள்ளவுடன் இந்தியா மற்றும் பிராந்தியத்தில் இதனுடைய செயற்பாடுகள் மிக மிக உறுதிப்படுத்தப்படும் என்று இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் மன்னாரில் தொடர்பாக இந்தியா மேற்கொள்ளப் போகின்ற கேபிள் மூலம் தென்னிந்தியாவுடன் இணைக்கும் கையெழுத்தானது மிக மிக முக்கியமாக இடம்பெறப் போகின்றது. இதனை யாரும் கண்டுகொள்ளவில்லை. நாளைய தினம் tamil அரசியல் தலைவர்கள் எல்லாம் செல்லுகின்றார்கள். அவர்கள் உள்வீட்டு பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாதியற்றவர்கள். இவ்வாறான விடயங்களில் அழுத்தமாக கதைப்பதற்கும் வாய்ப்பில்லை. மீனவர் விவகாரம் கதைத்தோம் என்று கூறுவார்கள். பெரும்பாலும் மூன்று கருத்துக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அவை தொடர்பில் விரிவாக நாளை காலை இது தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு வழங்கப்படும். அது ஒரு புறம் இருக்க, நரேந்திர மோடி அவர்களுடைய பாதுகாப்பு விவகாரம் என்பது மிக மிக இறுக்கமான கட்டுப்பாடுகளோடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த பாதுகாப்பு விவகாரங்களில் இலங்கை படையினர் அவருடைய பாதுகாப்பு வழங்குகின்ற முதற்கட்டம் முதல் வலயம், இரண்டாம் வலயத்துக்குள் இல்லை, மூன்றாம் வலயத்தில் தான் இவருடைய பாதுகாப்பு இருக்கின்றது. மோடியினுடைய முதல் வலயம், இரண்டாம் வலயங்களில் இந்தியாவினுடைய சிறப்பு தேர்ச்சி பெற்ற பாதுகாப்பு அதிகாரிகள் கடமையில் இருக்க போகின்றார்கள். மூன்றாவது வலயத்தில் தான் இலங்கை அதிகாரிகள் இருக்க போகின்றார்கள். கடந்த காலங்களில் அவர்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் அல்லது பாதிப்புகளின் வெளிப்பாடு அவர்களுக்கு எப்படியான ஒரு பாதுகாப்பு சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பயணம் அவர்களை பொறுத்தவரையில் ஒரு பாதுகாப்போடும் ஒரு நாட்டினுடைய பிரதமர் இலங்கைக்கு வருகின்ற போது அவருடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டு ஒரு நல்ல ஒரு விடயமாக அவருடைய பயணம் அமையும் என்று அவருடைய பாதுகாப்பு தரப்பினர் கூறுகின்றார்கள் என்கின்ற இந்த தகவலோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.